ஒரு பெண்மணி கேள்வி கேட்டிருக்கிறார்கள், என்னுடைய கணவர் வெளிநாட்டில் இருக்கிறார், ஆனால் மாமியார் அவரோடு தான் நான் இருக்க வேண்டும் என்று மாமியார் வலியுறுத்துகிறார். என்னுடைய கணவர் என்னுடைய தாய் வீட்டில் நான் இருப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார், ஆனால் கணவனுடைய தாயார் என்னுடைய மாமியார் அவரோடு தான் இருக்க வேண்டும், தாய் வீட்டுக்கு செல்லக்கூடாது என்று கூறுகிறார். நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று இந்த சகோதரி அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். கணவனுடைய வீட்டில் அவள் இருக்கும்போது கணவனுடைய அனுமதி இல்லாமல் வெளியே செல்லக்கூடாது. இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பெண்களுக்கு இட்ட உத்தரவு. அந்த அடிப்படையில் உங்களுடைய கணவர் உங்களுடைய தாய் வீட்டிலே இருப்பதற்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டால் அந்த அனுமதியை நீங்கள் பயன்படுத்துறதுல தவறு கிடையாது. உங்களுடைய தாய் வீட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, கணவனுடைய அனுமதியோடு நீங்கள் இருந்தால் பிரச்சனை இல்லை. கணவன் அனுமதி கொடுக்காம கணவன் சொல்றாரு என் வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்லி, தாய் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி, அந்த நேரத்தில் கணவனுடைய அனுமதியை மீறி நீங்கள் சென்றால் குற்றமாகும். கணவன் அனுமதி கொடுத்த காரணத்தால் உங்களுடைய தாய் வீட்டில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் கணவன் வெளிநாட்டில் இருக்கும்போது அது குற்றத்தில் வராது, கணவனுக்கு நீங்கள் மாறு செய்யலை. மாமியார் நீங்கள் உங்கள் என்னதான் வலியுறுத்தினாலும் அதை நீங்கள் கவனிக்காமல் உங்களுடைய க தாயார் வீட்டில் இருந்தீங்கன்னா அது குற்றத்தில் வராது. அதே நேரத்தில் மாமியார் முடியாதவங்களாக இருக்கிறாங்க, பெரியவங்களாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு சில தேவைகள் இருக்கிறது. நீங்கள் அவர்களோடு இருந்தால் அந்த தேவைகளை செய்ய முடியும், உங்களுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படுகிறது என்ற அடிப்படையில் அவர்கள் உங்களுடைய உதவியை நாடி அங்கே இருக்க சொல்வார்களேயானால், அப்போது கணவனும் உங்களுக்கு அதை பரிந்துரை செய்வாரேயானால் அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இது போன்ற விஷயங்களில் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா ஹதீஸ்களில் பார்க்குறோம், ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்ல ஒரு வாலிபர். ஆனால் அவங்க திருமணம் முடிக்கும்போது ஒரு வாலிப பெண்ணை முடிக்காமல் விதவை பெண்ணை திருமணம் முடித்தார்கள். நபிசல்லாஸ் அவர்கள் கேட்டார்கள், புகாரியில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது செய்தி. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபிசல்லாஸ் அவர்கள் கேட்டார்கள், ஏன் நீங்கள் ஒரு கன்னி பெண்ணை மனம் முடிந்திருக்கலாமே? நபிசல்லாஸ் அவர்கள் கேட்ட கேள்விக்கு அவர்கள் சொன்ன பதில், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு தங்கச்சிகள் இருக்கிறார்கள், சகோதரிகள் இருக்கிறார்கள், அவங்களாம் சிறு வயசு குழந்தைகள், சிறுமிகள். நான் ஒரு வாலிப பெண்ணை கன்னி பெண்ணை திருமணம் முடித்தால் இவர்களை அவரால் அவரால் பராமரிக்க முடியாது. ஆனால் ஒரு விதவை பெண்ணை மணமுடித்தால் அவர் அனுபவம் உள்ளவளாக இருப்பாள், குடும்பத்திலே எப்படி இருக்க வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும் என்ற பக்குவம் பெற்றிருப்பாள். எனவே என்னுடைய சகோதரிகளுக்கு தலை சீவி விடுவது, அவருடைய ஆடைகளை கழுவுவது, அவர்களை பராமரித்துக் கொள்வதற்கு வசதியாக இருக்கும். அதனால தான் நான் இதை தேர்வு செஞ்சேன் என்று ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அங்கீகரிச்சாங்க, நல்ல ஒரு காரியம்தான். அப்போ என்னென்னா, சில பேர் நினைக்கிறாங்க, கணவனுக்கு தான் நான் கட்டுப்படுவேன், கணவனுக்கு தான் பணிவிடை செய்வேன், கணவனுடைய உறவினர்களுக்கெல்லாம் நான் பணிவிடை செய்ய மாட்டேன் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அது அல்ல.
கணவன் எதிர்பார்த்தால் அதையும் ஒரு பெண் செய்ய வேண்டும். அது தேவை இருக்கிறது அப்படின்னு சொன்னால் மனிதாபிமான அடிப்படையில் பெரியவங்களாக இருக்கிறாங்க, ஒரு தேவை இருக்குது, நம்ம செஞ்சு கொடுப்போமே என்ற அடிப்படையில் இந்த விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யணும், ஒரு பெண் இறங்கி வர வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் உங்களுடைய உரிமை தான், நீங்கள் தான் முடிவெடுக்கலாம். நீங்கள் இல்லை நான் இருந்துக்கிறேன்னு சொல்லி தாயார் வீட்டில் இருந்துட்டாலும் தவறு கிடையாது. அதே நேரத்தில் மாமியார் கோவப்படுவாங்க, அந்த கோபம் பிற்காலத்தில் குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணமாகலாம். எனவே நம்ம எதுக்கு இருந்துக்கிட்டு நம்ம அங்கே போய் இருக்கலாம் என்று நீங்கள் விரும்பினால் அப்போது அந்த முடிவையும் நீங்கள் எடுக்கலாம். இரண்டில் எந்த முடிவெடுத்தாலும் உங்கள் மீது குற்றம் இல்லை.